கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரிசி விலை கிடுகிடு என உயர்ந்துள்ளது. 110 ரூபாய்க்கு விற்ற பாஸ்மதி அரிசி 150 ரூபாயாகவும், 1410 ரூபாய்க்கு விற்ற பொன்னி அரிசி 1770 ஆகவும், 1400 ரூபாய்க்கு விற்ற செங்கல்பட்டு அரிசி 1600 ரூபாயாகவும் விலை உயர்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிக பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தமிழகத்தில் காய்கறி விலை உச்சம் தொட்டு வரும் நிலையில் அரிசி விலையும் உச்சம் தொடும் நிலைக்கு வந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி என அனைத்து வகை அரிசிகளுமே கிடுகிடு என விலை உயர்ந்துள்ளது. 110 ரூபாய்க்கு விற்ற பாஸ்மதி அரிசி கிலோ 150 ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. பொன்னி, செங்கல்பட்டு அரிசிகளும் விலை உயர்ந்துள்ளது. 26 கிலோ கொண்ட ஒரு மூட்டை பொன்னி அரிசி 1410 ரூபாயிலிருந்து 1770 ஆக விலை உயர்ந்துள்ளது. இதேபோன்று 26 கிலோ கொண்ட செங்கல்பட்டு அரிசி 1400 ரூபாயிலிருந்து 1600 ரூபாயாக உயர்ந்துள்ளது. இட்லி அரிசியும் 5 கிலோ மூட்டை 200 ரூபாயிலிருந்து 250 ஆக உயர்ந்துள்ளது. மேலும் அரிசி விலை உயரும் எனவும் வியாபாரிகள் தரப்பில் கூறப்படுவதோடு இதற்கு காரணம் அண்மையில் பெய்த மழையே எனவும் கூறி வருகின்றனர். அரிசி விலை கிடுகிடு விலை உயர்வால் பொதுமக்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.